அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி வெள்ளி பௌர்ணமியும் வரக்கூடிய காரணத்தினால இந்த ஒரு பொருளை பணப்பெட்டியில் வையுங்கள், தாறுமாறாக பணம் சேரும், அனுபவ உண்மைன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி நான் என்ன ஒரு பொருளை வைக்க சொல்றேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது மிக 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 சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்னு ரெண்டு இல்லைங்க, நாலஞ்சு விசேஷங்கள் ஒரே நாள்ல நம்மளுக்கு வருது. அப்போ இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம பண வரவிற்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள், தாந்திரிக முறைகள் அனைத்திற்குமே நம்மளுக்கு பல மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே நாம பௌர்ணமி அன்று பண வசியத்திற்காக பல தாந்திரிக முறைகளை நம்மளுடைய சேனல்ல பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்படி இந்த ஆடி பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறதோ அதே மாதிரி ஆடி பௌர்ணமியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது தாங்க. இந்த ஆடி பௌர்ணமி எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தோடு வரும். ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்தது. பெருமாள் யாரு? செல்வத்தின் அதிபதி இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து இந்த பௌர்ணமியில நாம பண வரவிற்காக செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த இன்ஃபினிட்டி மணி அட்ராக்ஷனோடைய நாள், பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு எட்டு எட்டாம் தேதி எட்டாவது மாதம், இப்படி தேவதை நாள், வசிய பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பௌர்ணமி நம்மளுக்கு எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியமே நம்மளுக்கு ஆரம்பிச்சிருது. அதனால இன்று மதியம் ஆரம்பிச்சு நாளை மதியம் வரைக்கும் நம்மளுக்கு இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்குது. இன்று மதியம் நம்மளுக்கு இரண்டு ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. அப்போ இந்த பௌர்ணமி இரவு முழுவதும் இருக்கக்கூடியது இன்றைய நாள் தான். நாளைக்கு மத்தியானத்தோட நம்மளுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது முடிஞ்சிருது இல்லைங்களா? அப்போ இன்று இரவு நிலாவினுடைய வெளிச்சத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை இரவு முழுவதும் அப்படியே வச்சிருங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பௌர்ணமி நாள்ல பண வசியத்திற்காக ரொம்ப பண பிரச்சனையில கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு பொருளாதார ரீதியா பல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைக்காது. அதை சொந்தமா பிசினஸாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒரு சொந்தமா ஒரு தொழில் பண்ணுவோம் அப்படின்னாலும் அதுலேயும் அவங்களுக்கு பெருசா வந்து எந்த ஒரு இதுவுமே அமை தொழிலுமே அமையாம போயிடும். இந்த மாதிரி பொருளாதார ரீதியா நம்ம ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுப்போம், அதுல வந்து ஆயிரத்தி எட்டு தடைகள் வரும். அதே மாதிரி பண பிரச்சனைகள், பண தடைகள் இருக்கக்கூடியவர்களும் குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இது நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் செய்து வரக்கூடியது. பணப்பிரச்சனை எப்பெல்லாம் வருது, பொருள பொருளாதாரத்துல எப்பெல்லாம் நெருக்கடிகள் வருதோ அந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில இதை செய்வாங்க. இந்த பௌர்ணமியில நம்மளால செய்ய முடியல, இல்ல நாங்க வெளியில இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அடுத்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில கூட நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். முதல்ல இதற்கு ஒரு மண் பானை சின்னதா வாங்கிக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் வாங்க வேண்டாம். ரொம்ப நம்ம வந்து இந்த குபேர பானையெல்லாம் பூஜை அறையில வைக்கிறதுக்கு வாங்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு சின்ன மண்பானை வாங்கிக்கோங்க. அதுல பச்சரிசியை நிரப்பிக்கோங்க முழுவதுமா. அந்த பானை முழுவதும் பச்சரிசியை நிரப்பிட்டு அதுல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு ரூபாய் நாணயம், ஒரு விரலி மஞ்சள், இது எல்லாத்தையும் வச்சிருங்க. வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் நிலா வெளிச்சம் படுகிற இடத்தில் அதை அப்படியே வைங்க. ஏ அந்த இது வந்து மொட்டை மாடி, முன்வாசல், பின்வாசல், பால்கனி அப்படின்னு எங்க வேணாலும் வையுங்க. ஆனா நிலாவினுடைய அந்த வெளிச்சம் இதன் மேல வந்து படணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்குரியது. இந்த பௌர்ணமியில நம்ம யாரை வழிபாடு பண்றோம்? சந்திர பகவானை தான். அப்ப சந்திர பகவானுக்குரிய தானியத்தை மண் பானையில் நிரப்பி மகாலட்சுமிக்கு உகந்த விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயத்தையும் அதன் மீது வைத்து இரவு முழுவதும் அதை அப்படியே வச்சிருங்க. ஓப்பனாவே வச்சிருங்க, அதுல எல்லாம் எதுவுமே மூட வேண்டாம். மறுநாள் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமையில காலையில நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு அதை எடுத்து அப்படியே நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. பணப்பெட்டி, பீரோ, பர்ஸு எது வேணாலும் சரிங்க. இப்போ நாங்க வந்து ஒரு ஹேண்ட்பேக்ல தாம்மா வச்சிருக்கோம், இந்த மண்பானையை எப்படி நாங்க அதுல வைக்கிறது அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய அந்த பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அதுல ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி எடுத்து அந்த பச்சரிசியை அப்படியே அந்த துணியில வச்சுக்கோங்க. ஒரு விரலி மஞ்சள், அந்த நாணயம் எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது எல்லாமே அந்த துணியில வச்சு ஒரு முடிச்சா முடிச்சு அதை வந்து நீங்க டப்பாலையோ இல்ல ஹேண்ட்பேக்கு, பை எதுல வச்சிருக்கிறீங்களோ நீங்க பணம், அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த பானையோட வைக்கக்கூடிய இடமாக இருக்குது, நல்லா வசதியா இருக்குது, நாங்க பீரோல தான் வைக்கிறோம், அதை ஒரு ஓரமா நாங்க வச்சிடலாம், எங்களுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. நாங்க ஹேண்ட்பேக்ல தாம்மா வைக்கிறோம், இல்ல சின்ன டப்பால தான் வச்சிருக்கேன், எனக்கு இவ்வளவு பெரிய பானையெல்லாம் உள்ள வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி அதுல இருந்து ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்து அதுல வச்சிருந்த விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயத்தையும் மூணையும் ஒரு முடிச்சா முடிச்சு அதை வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. இப்படி வைக்கும் பொழுது பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது. பொதுவாக பௌர்ணமியில நம்ம கிரிவலம் போவோம். எதுக்காக? அந்த பௌர்ணமியில அந்த நிலா வெளிச்சத்துல நம்ம போகும் பொழுது அந்த பிரபஞ்சம் அன்னைக்கு அந்த பௌர்ணமியில பிரபஞ்சத்துல நம்மளுக்கு சக்திகள் நிறைந்து இருக்கும், பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அந்த அதிர்வலைகள் நம் உடம்பின் மீது பட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய மனதை முதல்ல தெளிவுபடுத்தும். நம்ம தெளிவான மனநிலையில இருக்கும் பொழுது நாம தெளிவா யோசிப்போம், தெளிவான முடிவுகளை எடுப்போம். அப்ப அதன் மூலமாக நம்ம வாழ்க்கை தரம் வந்து உயரும். அதனாலதான் அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் பௌர்ணமியில கிரிவலம் போங்க அப்படின்னு வச்சாங்க. அதே மாதிரி இன்றைய ஆஹ் பௌர்ணமியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நிலா வெளிச்சத்துல சந்திர பகவானுக்குரிய அந்த தானியத்தை நம்ம வைக்கும் பொழுது அது வந்து அதனுடைய நல்ல அதிர்வலைகள் பூரா அந்த அரிசியில வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். அந்த பொருளை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது அதுல வந்து பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கண்டிப்பா இந்த பச்சரிசி நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அரிசியவே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பௌர்ணமியில உங்களால முடியல அப்படிங்கிறவங்க வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல நீங்க இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கண் அப்படியே கை மேல கிடைக்கும். ஏன்னா இன்றைய பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆடி வெள்ளி, வரலட்சுமி விரதம், ஆஹ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச வசிக நாள், திருவோண நட்சத்திரம் இத்தனையும் சேர்த்து இந்த பௌர்ணமியில வருது. அப்ப ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவற விடக்கூடாது. பெண்கள் அனைவரும் இதை செஞ்சு பாருங்க. எத்தனை மணிக்கு இதை செய்யணும் அப்படின்னா ஒரு ஏழு மணில இருந்து நீங்க பத்து மணிக்குள்ள இதை செஞ்சு முடிச்சிருங்க. இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்திருச்சுதான் நீங்க இந்த பணப்பெட்டியில வந்து வைக்கணும். கவனமா இதை செஞ்சு பாருங்க. உங்களுடைய பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை, பணம் வீட்டில் சேருவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.